சட்டையோட வைங்கப்பா.
அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சரி, எப்படி சிலம்பம் பழகுறீங்களா? உடற்பயிற்சி ஏதாவது உடற்பயிற்சி பண்ணுங்க, அதுதான் இப்போ உள்ள காலத்துக்கு நல்லது. விவசாய வேலை செஞ்சால் தேவையில்லை, இந்த உடற்பயிற்சிலாம் தேவையில்லை. வேறு வேலை உட்காந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, ஐடி ஒர்க்கு இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக உடற்பயிற்சி தேவை. அந்த உடற்பயிற்சிக்காக அதில் ஒரு உடற்பயிற்சி தான் இந்த சிலம்ப பயிற்சி. இந்த சிலம்ப பயிற்சி நீங்கள் பழகணும்னா எளிமையாக பழகிக்கலாம். நிறைய பேர்கிட்ட போங்க, பெரிய பெரிய ஆசாங்கிட்ட போங்க, படிக்கிற சொல்லிக் கொடுக்குற ஆள்கிட்ட போங்க. ஒரு ஒரு வாரம் எப்படி கற்றுக்கலாம் அப்படின்ட்டு கேளுங்க. கேட்டு எப்படி பேசிக்கானதை கற்றுக்கிட்டு நீங்கள் வீட்டிலே கம்பு வச்சு பழகிக்கலாம். அதெல்லாம் சாதாரண விளையாட்டு, நம்மளோட விளையாட்டு. அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பழக வேண்டாம். அயல் நாட்டு விளையாட்டு தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது நம்மளோட அழகாக ஊரில் பெரியவங்க விளையாட விளையாட்டு, அதுவும் அகத்தியர் விளையாண்ட விளையாட்டு, கடவுள் கொடுத்த நம்ம தமிழனுக்கு உரிய பாரம்பரிய விளையாட்டு. அதனால் இது எளிமையாக விளையாண்டுக்கலாம். இது நிறைய சின்ன சூட்சம் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு கற்றுக்கோங்க. இல்லாட்டி என்னோடய வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க, வேறு வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க, ஏதோ ஒரு வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க. ஓகே, இப்போ என்னோட இது சின்ன அடிவரிசையை விளையாண்டுக்கிட்டுதேன். நின்ன இடத்துல விளையாடும். ஏன்னா அங்கே நான் தண்ணி அடிச்சுட்டு நிறைய பீங்காங்க நிறைய கிடக்குதுங்க. இது எல்லாமே உடச்சி போட்டுருக்காங்க. அங்கே பீர் பாட்டு நிறைய கிடக்கு, அதனால் விளையாட முடியாது, வெட்டிடும் காலை. அதனால் நின்ன இடத்துல விளையாடுதேன். ஃப்ரீயாக இருக்கும்போது வெயில் வரும்போது அழகாக விளையாண்டுக்கிடும். இப்போ உடற்பயிற்சி, இது என்னோட உருவாக்கின வரிசை. ஒன்று, ரெண்டு, மூணு, அஞ்சு, எட்டு, ஆ அப்படி வீசி வேண்டிதான். ஆ அப்படி.